வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet enjoy 2014 single owner, ஒரு டீசல் வண்டி, TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ஜஸ்ட் ஒரு 4 டேஸ் 4 நாள் ஆகுது. வீடியோ போட்ட அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டார். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சோளிங்கர் தான், இங்கே நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்லேருந்து வந்தார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு இன்றைக்கி செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்து போகிறாரு. அதேமாதிரி அண்ணனோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துட்டாரு. நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துறோம். உங்களுக்கு தெரியும் பாலா கார்ஸை பற்றி லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் எந்த வேணாலும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருது. அண்ணன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருந்தோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா 3,25,000 ரூபா பேசியிருந்தோம். மூணை உடச்சி தான் இந்த வண்டி வாங்கி கொடுத்துக்குறோம் அண்ணனுக்கு. இந்த வண்டி sold அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் வரேன்னு சொல்லிங்க. அண்ணன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு எடுக்கலனா கூட நிறைய பேர் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்பரும் கொடுத்துட்டு போனீங்க. இன்றைக்கி வந்து செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாரு. இந்த வண்டி கொடுத்தாச்சு. நீங்கள் டெய்லி நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிங்கனாக்கா அடுத்தடுத்து வீடியோ வந்துருக்கும். இன்றைக்கி மட்டுமே ஒரு 5 வண்டி வந்து இருக்குது சார். எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஷாப் வீடியோ கிடைக்கும், ஷாப் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.